ஓம் சாய்ராம். கபர்டே டய்ரி. நாசிக் சகோதரிகள் பாயி சகோதரிகள் வருகை. நாலு இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு. காலையில் நான் சீக்கிரமே எழுந்தேன். காக்கட் ஆரத்தியில் பங்கேற்றோம். எனது வழிபாடுகளை பூர்த்தி செய்தேன். நான் குளித்து கொண்டிருந்தபோது நாராயண்ராவ் பாபன் கோண்கரை குறித்து விசாரித்து கொண்டு இருவர் வந்தனர். அவர்கள் லிங்காயத்து சாஸ்திரிகள். அவர்களுள் மூத்தவர் பெயர் சிவானந்து சாஸ்திரிகள். அவர்களுடன் இரண்டு பெண்மணிகளும் இருந்தனர். இவர்கள் பிராமண பெண்மணிகள். இவர்களுள் மூத்தவர் பிரம்மானந்த் பாயி என்றழைக்கப்பட்டார். சுமார் மூன்றரை ஆண்டுக்கு முன் நாசிக்கில் நித்யானந்த பாயி என்றழைக்கப்பட்ட லிங்காயத்து பெண்மணியை அவள் சந்தித்தாள். அவள் யோகத்தில் முதிர்ச்சி பெற்றவள். அவள் பிரம்மானந்த பாயிக்கு உபதேசம் செய்தார். சாயி மகராஜ் மசூதியை விட்டு கிளம்பி செல்வதையும் பின்னர் மீண்டும் மசூதிக்கு திரும்பி வருவதையும் நாங்கள் கண்டோம். பிரம்மானந்த் பாயி அவரை வழிபட்டாள். இரண்டு ஆரத்தி பாடல்களை மிக மிகவும் சிறப்பாக பாடினாள். மதிய ஆரத்தி முடிந்தவுடன் நான் எனது உணவை உட்கொண்டேன். சிறிது நேரம் படுத்திருந்தேன். பின்னர் தீட்சித்தின் புராண பாராயணம் நடைபெற்றது. பின்னர் சாயிபாபாவின் மாலை நேர உலாவின் போது அவரை காணச் சென்றோம். இரவில் வாதாவில் ஆரத்தி முடிவடைந்த பின் தீக்ஷித்தின் புராண பாராயணம் நடைபெற்றது. பின்னர் பீஷ்மா பஜனை செய்தார். பிரம்மானந்த பாயியும் அவர்களுடைய சகாவும் மிகவும் அழகாக பாடினர். நாங்கள் அனைவரும் அவளது பஜனையை மிகவும் ரசித்தோம். சிவானந்த் சாஸ்திரியும் பாடினார். சாஸ்திரியும் பெண்மணிகளும் நாசிக்கிலிருந்து வந்திருந்தனர். அங்கேயே அவர்கள் நிரந்தரமாக தங்கியிருந்தனர். ஓம் சாய்ராம். சாயின் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைப்போம்.